Angusam நேயர்களுக்கு வணக்கம். காவிரி டெல்டா பகுதியில் இப்போ சம்பா அறுவடை காலம் நடந்துகிட்டு இருக்கு. பல இடங்கள்ல நேரடி கொள்முதல் நிலையங்களை அரசு முறையா பராமரிக்கல, முறையா தொடங்கலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும், ஐந்து நாள் பத்து நாட்கள் கடந்து தான் நெல்லை வந்து போடுற மாதிரி இருக்கு. அது வரைக்கும் அவங்க வந்து வெட்டல் வெளியில போதிய பாதுகாப்பு அந்த மாதிரியான எந்த ஒரு அம்சமும் இல்லாம காத்து கிடக்குறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் வந்து எழுந்திருக்குது. நாம் இப்ப காவிரி டெல்டா பகுதி தஞ்சை மாவட்டத்தில் இருக்கிறோம். காவிரி டெல்டா விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் தர்ம சுவாமிநாதன் நம்மோடு இருக்கிறார். அவர்கிட்ட இது சம்பந்தமான கேள்விகளை முன்வைப்போம். அவர் நம்மோட உரையாட இருக்கிறார். சார் வணக்கம். இப்ப நம்ம இந்த காவிரி டெல்டா பகுதிகளில் நேரடி கொள்முதல் நிலையங்கள் அப்படிங்கிறது போதுமான அளவுக்கு திறக்கப்பட்டிருக்கா? அது எதுவும் பற்றாக்குறை இருக்குங்கிற மாதிரி நீங்க கருதுறீங்களா?
அதாவது காவிரி டெல்டாவிலேயே வந்து மேற்கு தஞ்சையில வந்து சார், மேற்கு தஞ்சையில வந்து அந்த ஏரியா எங்க அறுவடை அதிகமாக நடக்குதோ அங்க வந்து கொள்முதல் நிலையங்கள் கம்மியா இருக்கு.
ம் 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 சரிங்க.
ஒரு சில ஏரியாவில் வந்து அறுவடை கடுமையா கடுமையாக நடந்துட்டு இருக்கல, முழுவீச்சில் நடந்துட்டு இருக்க பகுதியில கொள்முதல் நிலையமே இல்லை.
ம்
ஆனா அறுவடை முடிஞ்ச பகுதியில கொள்முதல் நிலையமெல்லாம் வச்சிருக்காங்க. அது வந்து அதிகாரிகள் வந்து சுற்றுப்பயணம் செய்து எந்த ஏரியாவில் அறுவடை அதிகமா இருக்கு, அறுவடை கம்மியா இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கொள்முதல் நிலையங்களை ஓப்பன் பண்ணணும், இது திறந்து வைக்கணும்.
ம்
ஆனா வந்து அதிகாரிகள் சுற்றுப்பயணம் செஞ்சு பார்த்தா தான் தெரியும். ஆனா வந்து கொள்முதல் நிலையங்கள் நிறைய திறக்கப்பட வேண்டியது இருக்கு. ஏன்னா அறுவடை வந்து மேல தஞ்சையில இப்பதான் ஆரம்பிக்குது. டெல்டா மாவட்டமான தஞ்சாவூர் மாவட்டத்தையும் சரி, மதுரையும் சரி, திருவாரூர் நாகப்பட்டினம் மயிலாடுதுறை சரி, அறுவடை வந்து முழுவீச்சில் நடந்துட்டு இருக்கு.
சரி. ம் ம்
இதுல வந்து திருவாரூர் மாவட்டம் நாகப்பட்டினம் வந்து ஒரு நாற்பது சதவீதத்துல இருந்து ஐம்பது சதவீதம் அறுவடை ஆயிடுச்சு.
சரி.
மேல தஞ்சையில வந்து தஞ்சாவூர் மாவட்டமான மேற்கு தஞ்சையில வந்து இப்பதான் அறுவடை ஆரம்பிக்குது.
ம் ம்
ஆரம்பிக்கிறதுல வந்து கொள்முதல் நிலையங்கள் நிறைய தேவைப்படுது.
சரிங்க.
இப்ப அமைச்சர் என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு கொள்முதல் நிலையம் தேவைப்படுச்சுன்னா இன்னும் வந்து கூடுதலா வந்து நாங்க திறக்க தயாரா இருக்கோங்கிறாங்க.
ம்
ஆனா சொல்றத ஒழிய நடைமுறை சாத்தியப்படல.
இல்ல, இப்ப கொள்முதல் நிலையங்கிறது எத்தனை கிலோமீட்டருக்கு இடைவெளியில் அது இருக்கணும்னு எதுவும் அப்படி எதுவும் விதிமுறைகள் இருக்கா?
இல்ல அது மாதிரிலாம் ஒண்ணும் இது பண்ணல சார், புரியல.
இல்ல, இப்ப வருவாய்த்துறை பதிவேடுகள்ல நீங்க இந்த நெல்லை விற்பனை செய்யும் பொழுது விஓனுடைய சான்று இல்லாம ஒருத்தர் வந்து டிபிசில நெல் போட்டுற முடியுமா?
ஆமா சார், சிட்டாடங்கள் வாங்கணும். ஆமா,
வாங்கணும் இல்லையா? அப்ப விஓட்ட ரெக்கார்டு இருக்கும் இல்லையா, இந்த வில்லேஜ்ல இத்தனை ஏக்கர்ல பயிர் பண்ணியிருக்கிறாங்கன்னு.
ரெக்கார்டு இருக்கும் சார்.
அப்ப அதை கணக்கு பண்ணி இங்க எத்தனை டிபிசி போடணும் அப்படிங்கறத தீர்மானிக்கலாம் இல்லையா? அப்படி தீர்மானிக்கப்படுதா இல்ல வேற என்ன மாதிரி செய்யறாங்க?
இல்ல அது மாதிரி தீர்மானிக்கிறது இல்ல சார். அவங்க வந்து அந்த வருவாய்த்துறையுடைய கணக்குப்படியோ வேளாண்மை துறை கணக்குப்படியோ அவங்க வந்து அந்த இதை பண்றது இல்ல.
சரி. அப்ப டிபிசிங்கிறத எப்படிதான் அவங்க வந்து தீர்மானிக்கிறாங்க?
அவங்க வந்து அந்த கிராமத்துல இருந்து அறுவடை ஆயிட்டு இருக்குன்னா அந்த கிராமத்துல இருந்து போய் விவசாயிகள் கேட்கறது, எங்களுக்கு டிபிசி ஓப்பன் பண்ணுங்க. ஏற்கனவே அந்த வருஷ கணக்குல ஓப்பன் ஆயிட்டு இருக்கு பாருங்க, ஒரு பத்து வருஷமா இயங்கிட்டு இருக்க டிபிசிக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த அறுவடை ஆகும்போது அந்த லோடு மான தொழில் சுமதிக்கும் தொழிலாளரோ அது விவசாயிகளை போய் கேட்கும்போது அந்த டிபிசி கொடுப்பாங்க.
சரிங்க.
ஆனா தேவைப்படும் இன்னொரு டிபிசி தேவைப்படுதும் போது அதுல வந்து நிறைய உள் விஷயங்கள் இருக்கு சார்.
சரிங்க.
அதனால என்ன அதுவும் ஒரு அரசியல் பண்ற மாதிரி பண்றாங்க, விவசாயிகளுக்காக பண்ற மாதிரி பண்ணல.
ஆஹா.
விவசாயிகள் கேட்கும்போது இன்னொரு டிபிசி ஓப்பன் பண்றது பெரிய விஷயமா சார்? இது சாதாரண விஷயம் சார்.
ம்.
அதாவது நாலு டிபிசி கூட ஒரு ஊர்ல எல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஆ
அஞ்சு டிபிசி கூட இருந்திருக்கு. ஆனா இப்ப என்ன நடக்குதுன்னா அது என்ன காரணத்தினாலே தெரியல, ஒரு டிபிசி வச்சுக்கிட்டு இதுலயே நீ பண்ணிங்கிற மாதிரி ஒரு சூழலை உருவாக்குறாங்க. அது அதிகாரியோட மெத்தன போக்கு தான்.
இல்ல இப்ப
இதுல இவ்வளவு அறுவடை ஆகும் நெல்லுங்கிறது தாராளமா வருவாய்த்துறைக்கும் தெரியும், வேளாண்மை துறைக்கும் தெரியும். இது அதிகாரிகளுக்கு தெரியாமலாம் ஒண்ணும் இல்ல.
ம்.
அந்த பகுதியில இத்தனை டிபிசி வேணுங்கிறது தெரியும் அவங்களுக்கு.
ம்.
ரெண்டாவது, ஒரே நேரத்துல அந்த மழை பெஞ்சு ஒரே நேரத்துல கருது வந்தது.
ம்.
ஈல்டுங்கிறது பாத்தீங்கன்னா கம்மியா இருக்கு. அதுல கொண்டாந்து நெல்லை கொட்டிட்டு அந்த விவசாயிகள் வந்து ஒரு டிபிசி வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா டிபிசி கோழி முட்டு முட்டு முட்டா கிடக்கு, ரோட்ல கொட்டிருக்காங்க.
ம்.
இது வந்து என்னன்னா வந்து கொட்டணுமே ஒரு ரெண்டு மூணு நாள்ல போட்டுட்டா பிரச்சனை கிடையாது. அவங்க அந்த நெல்லை கொண்டாந்து கொட்டிட்டு கோழி ஆடு மாடுன்னு எல்லாம் நாஸ்தியாகி நாலு மாசம் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு வயல்ல பூச்சி போட்டுக்கிட்ட தப்பிச்சு, பூச்சி நோய் அதாவது புயல் வெள்ளத்துல பாதிக்கப்பட்டு அதுல இருந்து தப்பிச்சு டிபிசில நெல்லை போட்டுட்டு காசு பணத்தை வாங்கி நான் வச்சிருக்க நகையை திருப்பலாங்கிற ஒரு சூழ்நிலைக்கு போனா, ஆனா அங்க போய் கொள்முதல் நிலையத்துல பதினஞ்சு நாள் தேங்கி கிடக்க வேண்டிய சூழ்நிலையா இருக்கு.
ம். ம்.
பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டாயிரம் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம்னு நெல் அப்படியே மலை மலை குஞ்சிருக்கு. இப்ப நம்மள்ட்ட விவசாயிகள்ட்ட வந்து ஈரப்பதம் வந்து பதினேழு சதத்துக்குள்ள இருக்கணும்னு கேக்குறாங்க. நம்மள்ட்ட கொண்டு கொள்முதல் கரெக்டா பிடிக்கிறாங்க. ஆனா பிடிச்ச நெல்லை கிடங்குக்கு ஏத்தாம மழை போல குமிச்சு வச்சுக்கிட்டு வெயில்ல கடந்து மழையில கடந்து எல்லாம் சிரிப்பா சிரிச்சு நாங்க கஷ்டப்பட்டு உழைச்ச நெல்ல போகும்போது எங்களுக்கு வயிற்றுச்சலா இருக்கு. நாங்க போட்ட நெல் இது மாதிரி வீணா போதேங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வருது. கவர்மெண்ட் காசா இருந்தாலும் அது நம்ம காசா இருந்தாலும் நம்ம கட்டுற பணம் தானே. அது மாதிரி ஒரு சட்டம் சிக்கல் இருக்கு அதுல.
கரெக்ட். சரி, இப்ப அந்த குறிப்பிட்ட ஈரப்பதம் இல்லை அப்படின்னு சொன்னா அந்த ஈரப்பதம் வர வரைக்கும் அவங்க வந்து காத்திருக்கணுங்கிறது தான் நிலைமையா இருக்கா இப்ப?
இல்ல அந்த ஈரப்பதம் வந்து இப்ப மத்திய அரசு வந்து பதினேழு சதவீதம் ஈரப்பதம் சதவீதம் இருந்துச்சு. அந்த ஒன்றிய குழு வந்தாங்க. ஒன்றிய குழு வரும்போது நாங்க கோரிக்கை வச்சோம் இந்த மாதிரி. அப்ப அந்த பொங்கல் டயத்துல வந்து மழை இருந்துச்சு சார்.
ம்.
மழை அந்த டயத்துல ஈரப்பதம் கூட காமிச்சு. இப்ப ஈரப்பதத்து பிரச்சனையே கிடையாது. இப்ப பதினேழு கீழே தான் காமிக்குது.
ம்.
ஏன்னா வெயில் கடுமையா அடிச்சிருக்கு.
சரி.
ஈரப்பதம் வந்து அந்த பிரச்சனை எங்கள்கிட்ட இல்ல. இப்ப விவசாயிகள்ட்டையும் கிடையாது, அதிகாரிட்டையும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
ஈரப்பதம் வந்து பதினேழு கீழே தான் காமிக்குது. அதுல ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம்.
உங்க கொள்முதல் பண்றதுல தான் தாமதம் மொழிய உங்களுக்கு ஈரப்பதத்துல ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சிலர்லாம் வந்து அஞ்சு நாள் ஆச்சு, ஏழு நாள் ஆச்சு, ஏழு நாளா நாங்க இரவு பகலா காத்து இருக்கிறோம்னு சொல்றாங்க.
ஆமா,
இந்த தாமதங்கிறது வந்து ஏன்? அதான் திரும்பவும் கேட்கறது அதான் ஏன்?
அதான் கொள் அதான் சார். அதாவது எப்படின்னா போன ஆட்சியில வந்து எப்படின்னா ஆயிரத்தி ஐநூறு சுப்பம் ஒரு கொள்முதல் நிலையத்தை பிடிச்சாங்க. அதையே நான் என்ன பண்ணேன்னா நான் கொஞ்சம் உயர்த்தி ஒரு ரெண்டாயிரம் சுப்பம் முடிச்சா நல்லா இருக்கும், கொஞ்சம் உயர்த்தி வழங்குங்க. பதினஞ்சு நாள் இருபது நாள் தான் அந்த அறுவடை பணி நடக்குது. அப்போ கொஞ்சம் கஷ்டப்பட்டு அந்த சுமதி குழுல வந்து ரெண்டு ஷிஃப்டா போடுங்க. பதினஞ்சு பேர் நபர், அதாவது காலையில எட்டு மணிக்கு ஆரம்பிச்சு ஒரு ஆறு மணி வரலையும், ஆறு மணில இருந்து ஒரு பத்து மணி வரலையும் ரெண்டு ஷிஃப்டா போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு பதினஞ்சு நாள் தானே அவங்க ஒத்துழைப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரோடு மாதிரிலாம் இருக்கிறாங்க, ஒத்துழைப்பாங்க. ஆனா அதிகாரிகள் அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து பண்ணுனாங்கன்னா விவசாயிகள் வந்து பதினஞ்சு நாள் காத்திருக்க வேண்டிய நிலைமையே கிடையாது.
இல்ல, இப்ப இந்த நேரடி கொள்முதல் நிலையங்கள் அப்படிங்கிறதே தற்காலிக ஏற்பாடு தானே, ஒரு ஒரு மாதமோ இரண்டு மாதமோ தானே.
தக்காளி ஏற்பாடு தான் சார். அவ்வளவுதான் அவ்வளவுதான். அறுவடை பணி நடக்கும்போது தான்
அப்ப அதுல அவங்களுக்கு லாபம் இல்லாம போயிருதா? ஏன் அவங்க வந்து ஒரு தற்காலிகமான ஒரு வேலை தானே, ஆட்கள் கிடைக்காம போயிடுறாங்களா? பக்கத்துல இன்னொன்னு திறக்கலாம்ல, இன்னொரு டிபிசி திறக்கலாம்ல.
அது திறக்கலாம் சார், ஒன்றும் இல்லை சார். அதாவது அதிகாரிகளுடைய அலட்சிய போக்கு. இது ஒன்றும் திறக்கக்கூடாதுங்கிறதுலாம் ஒன்றும் இல்லை.
ம். ம்.
திறக்கிறதுல எந்த விதமான கஷ்டம் கிடையாது. லோடு மணி தொழிலெல்லாம் இருக்காங்க.
இல்ல திறந்தா அவங்களுக்கு நட்டம் ஆயிருமான்னு கேக்குறேன். அந்த மாதிரி
நட்டம் நட்டமெல்லாம் ஆகாது சார், லாபம் தான் சார். ஏன்னா இப்போ வந்து உங்களுக்கு உணவு உற்பத்தி வந்து நமக்கு கம்மியா இருக்கு. இப்போ நம்ம இப்போ இந்த தமிழ்நாடு இதில் பிடிக்கிற உணவு உற்பத்தி காவிரி டெல்டா பிடிக்கிறது நேரடியாக அரவிக்க போகுதுன்னு சொல்றாங்க.
ம். ம். சரி.
உணவு உற்பத்தி நமக்கு தேவைப்படுது. இப்போ உணவு தேவைப்படுதுனால வந்து நட்டமா வரதுலாம் வேலை கிடையாது. விவசாயி தான் நட்டம் வர முடியும். நெல் பிடிக்கிறவங்க அரசாங்கம் வந்து நஷ்டமாகிறதுக்கு வேலை கிடையாது. இன்னொரு விஷயம் என்னன்னா மத்திய அரசு தான் பணம் கொடுக்குது. இதுக்கு கொள்முதலுக்கு மத்திய அரசு பணம் கொடுக்குது சார்.
ம்.
இவங்க வந்து இடையில நின்று இது வந்து அரசு ஊழியர்களை இவங்க மாநில அரசு வந்து பிடிக்குது.
ம்.
இவங்க மேற்பார்வையில நெல் கொள்முதல் பண்ண போறாங்க. ஆனா கொடுக்குற பணம் வந்து மத்திய அரசோட பணம், அதனால பணத்துக்கு பிரச்சனை இல்லை. இவங்க வந்து அதை ஆல்டர்னேட் பண்ணி கரெக்டா அந்த அதிகாரிகளை சரியா பண்ணி இவங்க வாட்ச் பண்ணி ஒரு ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு ஒருக்கா அந்த எஸ்ஆர்எம் ரவுண்ட்ஸ் வரணும்.
இது இது யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்கு?
இது எஸ்ஆர்எம் சார், நுகர்பொருள் முதுநிலை மண்டல மேலாளருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. தஞ்சாவூர் மாவட்டம் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் எஸ்ஆர்எம் போட்டிருக்காங்க. அதே மாதிரி டிஎம் இருக்காங்க. இந்த அதிகாரிகள் வந்து மேற்பார்வையில சுத்தி வர்றதில்லை.
சரிங்க. சரிங்க.
அங்க சொல்ற தகவல் ஆபீஸ்ல உட்காந்துட்டே இருக்கணும். இப்ப நம்ம ரெண்டு மூணு டிபிசி நான் போய் பார்க்கும்போது என்னன்னா, டிபிசில நெல்லே இல்ல, அந்த டிபிசில ஆட்களை வச்சுட்டு உட்காந்துருக்காங்க மூட்டை வச்சுக்கிட்டு.
ம். சரி. சரி.
ஆனா ஒரு டிபிசில நிறைய நெல்லு கொட்டி கிடக்கு, ரோடெல்லாம் கொட்டி கிடக்கு.
சரி.
அங்க இன்னொரு டிபிசி ஓபன் பண்றதுக்கு உங்களுக்கு அதிகாரிகள் தயக்கம் இருக்காது. என்ன காரணங்க எங்களுக்கு புரியல.
இல்ல பத்து நாள் இங்க காத்து கிடக்கிற மாதிரி இருக்குது.
ஆமா,
இங்க போனா ஆகாதுன்னு நினைச்சிட்டா வேற விவசாயிகளுக்கு வேற மாற்று என்ன?
ஆ
அந்த நெல்லை வேற எங்க போய் போட முடியும் அவங்க?
வேற வழியே இல்லை சார். ஏன்னா வெளியில வந்து நெல்லுக்கு விலை கிடையாது.
ம்.
இப்ப வெளி மார்க்கெட்டு விலையில எந்த வியாபாரம் வெளி வியாபாரியும் நெல்லை கொள்முதல் பண்றது இல்ல.
சரி. ஏன்?
என்ன காரணம்னா நெல்லு விலை போலங்கிறாங்க. எங்களுக்கு ஏன் வேணாங்கிறாங்க நெல்லு, எங்களுக்கு நெல்லு வேணாங்கிறாங்க.
ஓஹோ.
ஏன்னா இவங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி விட்டாதான் அந்த நெல்லு வெளியில பண்ணிச்சுனா அது இவங்க இது பண்ணி வச்சிருக்காங்க, சேவ் பண்ணி வச்சிருக்கனால நாங்க நெல்லு பிடிக்கல.
சரிங்க. ம்.
எந்த வியாபாரியுமே உங்களுக்கு காவிரி டெல்டாவில் விவசாய நெல்லை பிடிக்கலையே.
ம்.
பெரும் விவசாயிகள் இருக்கிறவங்க சில பேர் எப்படின்னா நூறு ஏக்கர் பெரிய நிலச்சொந்தார்களா இருக்கிறவங்க என்ன வேணா என்னன்னா காய வச்சு ஸ்டாக் வைக்கலாம்னு நினைப்பாங்க. அது கூட அவங்களும் கூட கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க.
சரி.
நீ அஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கர் வச்சிருக்க விவசாயி எப்படி கஷ்டப்படுறாங்களோ அதே மாதிரி பண்ணையார்களும் கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க.
சரி.
ஏன்னா வேலை விவசாயத்துல ஒண்ணுமே இல்லை சார்.
அரசு கொள்முதல் நிலையங்கள்ல அ அரு இப்ப நெல்லுக்கு என்ன அவங்க ஆதார விலை வழங்குறாங்க?
அதாவது நாங்க கேட்டது வந்து சார், இந்த மாநில அரசு வந்து தேர்தல் அறிவிப்புல என்ன சொன்னாங்க முதலமைச்சர்னா, குவிண்டாலுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுக்குறோம்னு சொன்னாங்க சார்.
சரி.
நாங்க வந்து இப்ப நாலு வருஷம் ஆட்சி வந்து இன்னும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா தொடல, ரெண்டாயிரத்தி நானூத்தி சில்லறை தான் வருது, நானூத்தி ஒன்பது அஞ்சு தான் வருது. அது நூறு கிலோ ஒரு குவிண்டாலுக்கு.
நூறு கி எத்தனை கிலோ? நூறு கிலோ. ம். சரி.
அது எப்படின்னா சாதாரண சன்ன ரகத்துக்கு உங்களுக்கு நானூத்தி ஐம்பது வருது வந்து சாதாரண சன்ன ரகத்துக்கு சார்.
ம்.
சாதாரண ரகத்துக்கு வந்து ரெண்டாயிரத்தி நானூத்தி அஞ்சு தான் வரும்.
சரிங்க.
அதுவும் என்ன ஆகுதுன்னா, அந்த நாங்க நெல் கொள்முதல் நிலையத்துல போடுறோம் பாருங்க, அப்ப வந்து கமிஷனா வந்து நாற்பதுல இருந்து ஐம்பது ரூபா போயிடுது.
எதுக்கு அந்த நாற்பது ரூபா வாங்குறாங்க?
அது வந்து அதாவது சட்டம் இல்லாத ஒரு இதாக பறிமுதல் பண்றாங்க.
சரி.
அதாவது எப்படின்னா ஜியோவே போட்ட மாதிரி இந்த அதாவது ஒரு டிபிசி சொல்ல சொல்லுங்க சார், அமைச்சரா இருந்தாலும் சரி அதிகாரிகளா இருந்தாலும் ஒரு டிபிசில விவசாயிகிட்ட இருந்து நாங்க இந்த பணம் வாங்கல, இந்த நாற்பது ரூபா ஐம்பது ரூபா நாங்க வாங்கலன்னு சொல்ல சொல்லுங்க சார்.
ம். ம். ம்.
எந்த டிபிசிலையும் வாங்காம இல்ல சார். அதை ஒரு சட்டமாக்கலே தவிர, ஆனா வந்து சட்டமாக்கினது மாதிரி வசூல் பண்ணிருக்காங்க.
ம். ம்.
இதை என்ன காரணம்னு தெரியல.
ம். ம்.
மத்திய மாநில அரசுகள் இதை கண்டுக்க மாட்டேங்குது.
ம்.
லஞ்ச ஒழிப்புறை தான் இருக்கு, இந்த டிபார்ட்மெண்ட் இருக்கு, தமிழ்நாடு காவல்துறை சிறந்த காவல்துறை.
ம்.
ஆனா அந்த உங்க கூட கையை கலரப்பட்டிருக்கோ என்கிற சந்தேகம் இருக்கு. இன்னொரு விஷயம் அதுல என்ன எனக்கு படுதுன்னா, இது ஏதோ அந்த கமிஷன் போறது அந்த வசூல் பண்றாங்க பாருங்க. ஒரு மாவட்டத்துக்கு ஒரு கோடி ரூபாய் விவசாயிகளோட பணம் வழங்குது ஒரு நாளைக்கு. ஒரு காவிரி டெல்டாவில் இருக்க தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறையில இந்த வசூல் பண்ற போறோம் ஒரு நாளைக்கு ஒரு சிப்பத்துக்கு ஐம்பது ரூபான்னு கணக்கு பண்ணி பாருங்களேன்.
ம். ம்.
ஒரு நாளைக்கு ஒரு மாவட்டத்துக்கு தஞ்சாவூர்னா ஒரு கோடி ரூபாய் விவசாயிகளோட பணம் லஞ்ச பணமா போகுது. அது யாருக்கு போகுதுன்னா அப்படியே ரேஷியம் வைக்கிறாங்க சார், அதிகாரி லெவல்ல அப்படியே போகுது.
ம். சரி.
கீழ் மட்டத்திலேருந்து மேல் மட்டம் வரலையும் அந்த பதவிக்கு தகுந்த மாதிரி அந்த அமௌண்ட் போயிட்டு இருக்கு.
இல்ல நீங்க இப்படி சொல்றீங்க.
ஆமா,
அ இப்ப வந்து இப்ப நம்ம விசாரிச்சதுல அ பில் கிளார்க்குக்கு வந்து பதினோராயிரத்தி நூத்தி நாற்பது ரூபா தான் சம்பளம்.
ஆ சரி
ஹெல்ப்பருக்கு பதினோராயிரத்தி எழுபத்தி மூணு ரூபா.
சரி சரி சரி
வாட்ச்மேனுக்கும் அதே தான் சம்பளம். ஒரு லோட்மேனுக்கு வந்து நானூறுரூவா நானூற்றம்பது ரூபா சம்பளம் கிடைக்கிற மாதிரி தான் இப்போதைக்கு இருக்கு.
சரி சார்.
அப்ப இந்த சம்பளத்துக்கு அவங்க வந்து வேலை செய்வாங்களா?
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா சார், அதை வந்து அவங்களுடைய சம்பளத்தை நிர்ணயம் பண்றது அரசு, விவசாயி கிடையாது.
ம். ம். ம்.
அந்த சுமதிக்கும் தொழிலாளர் வந்து ஒரு சிப்பத்துக்கு பத்து ரூபா கொடுக்குறாங்க கவர்மெண்ட்.
ம்.
இப்ப யாருன்னா அது மன்னார்குடியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் பேசி சட்டமன்றத்துல ஒரு சுமதிக்கும் தொழிலாளருக்கு ஒரு சிப்பத்துக்கு பத்து ரூபா வாங்கி கொடுத்துட்டாங்க.
ம்.
முன்னாடி வந்து ரெண்டு ரூபாய் தான் இருந்துச்சு, ஏத்துறதுக்கு ஒரு ரூபா, இறக்கிறதுக்கு ஒரு ரூபா, ஒரு ரூபா, அதாவது ரெண்டு ரூபா ஏத்துறதுக்கு ஒரு ரூபா, இறக்கிறதுக்கு ஒரு ரூபா, ரெண்டு ரூபா தான் இருந்துச்சு.
சரி. ரெண்டு வெறும் ஒரு ரூபா. சரி.
அதை பேசி அவர் என்ன பண்ணிட்டாருன்னா ஒரு பத்து ரூபாய் ஆக்கிட்டாரு.
சரி.
பத்து ரூபாய் அப்படின்னா நீங்க நெல்லு மூட்டை ஏத்தணும்னே அவங்களுக்கு உடனே ரெண்டு நாள் அக்கௌண்ட் ஏறிடும்.
சரிங்க.
ஒரு சிப்பத்துக்கு பத்து ரூபா சுமதி தொழிலாளருக்கு கிடைக்குது, அதுல மாட்டுக்கிறது இல்லை.
ம். ம்.
ஆனா நான் வந்து இந்த எழுத்தருக்கோ துணை எழுத்தருக்கோ அந்த காவலருக்கோ சம்பளம் கொடுக்க வேண்டியது அரசு, அது நாங்க இல்லையே.
சரி.
நாங்க நெல்லை கொள்முதல் பண்ணி நாங்க அறுவடை பண்ணி நாலு மாசம் கஷ்டப்பட்டு கொண்டாந்து நெல்லை போட்டுட்டு கவர்மெண்ட்டை போட்டு காசை வாங்கலாம்னு தானே நாங்க நினைப்போம்.
ம்.
எங்களுக்கு ஹெல்ப்பருக்கும் அவங்களுக்கு இவங்களுக்கும் பட்டியல் எழுத்தருக்கும் நாங்க சம்பளம் கொடுக்கறதா எங்க வேலை? அவங்க சம்பளம் அவங்க வந்து அரசுகிட்ட போராடணும் சார், எங்களுக்கு சம்பளம் கூடுதலா கொடுங்க, நீங்க சொல்றது உண்மைதான். அவங்களுக்கும் குடும்பம் ஒன்றுக்கும் ரைட்டா வரேன், ஏத்து இல்லைன்னு மறுக்கல. அது வந்து எங்களோட வேலை இல்லையே, விவசாயிகளோட வேலை இல்லையே, அது அரசோட தப்பு இல்ல. அரசுகிட்ட உங்க கோரிக்கை வச்சு அவங்க வாங்கிக்கணும், அரசு கொடுக்கணும், அவங்களும் பாவம் தான்.
இல்ல, நீங்க இப்ப நீங்களும் அதை பேசணும்ல. வெறுமனே அவங்க வந்து காசு கூட வாங்குறாங்கன்னு மட்டும் குறை சொல்லக்கூடாதுல்ல.
இதுல நல்லா உள்ள விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கணும் சார். இதுதான் இதுதான் ஆ ஆமா ஆமா
இல்ல, இதுல இதுல இன்னொரு விஷயம், இப்ப நெல்லை கொள்முதல் பண்ணிட்டாங்க. பத்து நாளா வந்து இப்ப தஞ்சை மாவட்டங்கள்ல வந்து இன்னும் வந்து அஹ், லாரியில ஏத்திட்டு போகல, கிடங்குல அப்படியே வந்து தேங்கி கிடக்கு, கொள்முதல் நிலையங்கள்ல தேங்கி கிடக்கு, உங்களுக்கே தெரியுது.
போகல, கிணங்கு போல. ஆமா ஆமா தேங்கி கிடக்கு. ஆமா,
இப்ப பத்து நாள் தேங்கி கிடக்கும் போது அதனுடைய எடை குறையுமா குறையாதா?
அதாவது எப்படின்னா சார், எடை குறையும் அப்படின்னா ஈரப்பதம் வந்து அதிகமா கம்மிச்சுன்னா அதிக அளவுல குறையும்.
சரி.
இப்ப அந்த பதினேழுக்கு கம்மியா வந்துருச்சுன்னா அது உண்மை அல்ல.
சரி.
நீங்க பதினஞ்சு நாள் இல்ல ஒரு மாசம் கடந்தினாலும் அந்த நெல்லை தூக்கி போட்டு இடம் வைங்க, குறையவே குறையாது.
சரி.
அந்த பதினேழுக்கு மேல இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், ஈரப்பதத்தோட இருந்துச்சுன்னா நெல்லு குறையும். இதுதான் காஞ்சி வெயில் அடிக்கிற அடிக்க சுருண்டு போயிருதா சார், அதுக்கு மேல அது குறையறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
இல்ல, பொதுவா சொல்றது ஒரு மூட்டைக்கு முந்நூறு கிராம் வரைக்கும் வந்து ஷார்டேஜ் வருது.
அது சொல்றாங்களோ இல்லையா, அது நீங்க சொல்ற காரணம் வந்து அந்த பதினேழுக்கு மேல இருந்துச்சுன்னா தான்.
ம்.
இப்ப வந்து பதினேழு கீழே வந்துருது, ஈரப்பதமே இல்ல.
சரி. இல்ல, அது எப்படினாலும் ஏத்துறப்ப இறக்குறப்ப சே- சேதாரம் ஆகுது.
அது
அந்த ஷார்டேஜ் எல்லாத்தையும் இவங்க தலையில தானே கட்டுறாங்க.
நான் என்ன கேக்குறேன்னா சார், எங்கள்கிட்ட நாங்க இடம் வைக்கும் போது நாற்பது அறுநூறு நீங்க வைக்கணும்னு சொல்றீங்க.
ம். ம். சரி.
கவர்மெண்ட் அரசு ரூல் படி நேரடி கொள்முதல நாற்பது அறுநூறு வைக்கணும்னு சொல்றீங்க.
சரி. சரி.
ஆனா என்ன பண்றாங்கன்னா நாற்பத்தி ஒன்னு இரநூறு, சில இதுல நாற்பத்தி ஒன்னு ஐநூறு, சில இதுல நாற்பத்தி ரெண்டு.
சரி. சரிங்க.
இதை இல்லாம நீ நல்லா நல்லா யோசிச்சு பாருங்க, நாற்பது அறுநூறு இடம் நாற்பது, நெல்லு நாற்பது, சாக்குக்காக ஒரு அறுநூறு வைக்கலாம், நாற்பது அறுநூறு தான் வைக்கணும்னு சொல்லுங்க, வைக்கணும்னு சொல்றாங்க.
அதாவது கணக்குக்கு நாற்பது தான். ஆ. சாக்குக்கு அறுநூறு. சரி.
ஆனா வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி இரநூறு, நாற்பத்தி ஒன்னு இரநூறு, நாற்பத்தி ஒன்னு ஐநூறு சில டிபிஸ்ல, சில டிபிஸ்ல நாற்பத்தி ரெண்டு.
சரிங்க. சரி. ஓஹோ. அப்போ
நீங்க இதெல்லாம் என்னன்னா உங்களை பாதிக்குதுன்னா நீங்க ஈரப்பதம் அதிகமா இருந்தப்ப ரைட்டு, இப்ப காஞ்சி போயிடுச்சு, பதினேழுக்கு கீழே வந்துருச்சு. அப்ப வந்து நம்ம இந்த இடம் வைக்கிறதுங்கிறது எங்களை விவசாயிகளை மோசடி செய்யறது. நீங்க இதெல்லாம் பல்வேறு காரணங்கள் சொல்றது வந்து எங்களை டைவர்ட் பண்றாங்களோ இல்லையா, ஆனா உண்மையான காரணம் அது கிடையாது.
ம்.
நீ பதினேழு இதுக்கு கீழே போயிடுச்சுனாவே நெல்லு நீ என்ன பண்ணி டெஸ்ட் பண்ணி பாருங்க. நானும் விவசாயி தான், நானும் அறுவடை பண்ணியிருக்கேன், நானும் நெல்லை ஸ்டாக் வச்சு போட்டிருக்கேன். ஆனா வந்து நெல் இரநூறு கிராம் கூட குறையவே குறையாது. நீ காய வச்சு பரமா தூக்கி அடிக்கணும்னா வராது. இப்ப காயிற காய்ச்சலுக்கு எப்படி சார் அது வெயிட் குறையும்? இப்ப காயிற காய்ச்சலுக்கு அது காஞ்சி போச்சு, அவ்வளவுதான் அதோட வெயிட்டு, அதுக்கு கீழே குறையறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ம்.
அவங்களுடைய கோரிக்கை அவங்க.
சரி, இது இது சொல்றீங்க.
ஆஹ்
அடுத்து இப்ப அவங்க தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, இப்ப லாரி வந்து ஏத்திட்டு போகணும், கிடங்குக்கு ஏத்திட்டு போகணும்.
ஆ ஆ ஆ ஆ
அந்த லாரி டிரைவரும் வந்து லாரி உரிமையாளர்களும் அவங்க டெண்டர்ல சொன்ன ரேட்டுக்கு வர்றது இயக்கிறதுக்கு தயாரா இல்லை.
ஆ ஆ சரி.
அப்ப இந்த டிபிசியில இருக்கக்கூடிய பில் கிளார்க்கு கிட்டையும் அந்த ஊழியர்கள்ட்ட ரெண்டாயிரத்துல இருந்து மூணாயிரம் வரைக்கும் வந்து அவங்க எக்ஸ்ட்ரா காசு கேட்கறாங்க.
சரி. சரி.
அது காசு கொடுத்தாதான் வண்டி அனுப்புறாங்கன்னு சொல்றாங்க.
சரி.
அப்ப இவங்களும் நாலு கணக்கா வந்து காத்துட்டு இருக்க முடியாது.
சரி.
அப்ப அவங்க ரெண்டாயிரத்தை அவங்க கை காசை போட்டு கொடுப்பாங்களா? சம்பளமே பதினோராயிரம், பதினோராயிரம் சம்பளம்.
சரி. சரி.
வருஷத்துக்கு மூணு மூணு முறை தான் உங்களுக்கு, மூணு மாசம் தான் வேலையே இருக்கு.
சரி.
அப்ப அவங்க கை காசை போட்டு வந்து ஷார்டேஜுக்கு கொடுக்க முடியுமா?
சரி.
இந்த மாதிரி லாரி டிரைவருக்கு கொடுக்க முடியுமா? சொல்லுங்க.
அதை தான் நான் என்ன கேட்கறேன்,
அதுக்கு தான் வந்து உங்கள்கிட்ட ஒரு கிலோவுக்கு ஒரு ரூபா வாங்குறோங்கிறாங்க.
அதை நான் என்ன சொல்றேன்னா, அதை என்ன பண்ணணும்னா இவங்க கவர்மெண்ட் கிட்ட தான் வாங்கணும், அரசாங்கத்திட்ட தான் வாங்கணும்.
ம்.
மத்திய மாநில அரசுகள்கிட்ட மத்திய மாநில அரசுகள்கிட்ட தான் உங்க கோரிக்கை வச்சு அதை வாங்கணும் முடிய.
ம்.
நாங்களே நொந்து நூலாகி நாலு மாதம் நெல் கஷ்டப்பட்டு எங்களுக்கு ஈல்டு வரலன்னு நாங்க கொண்டாந்து டிபிசில போட்டு நெல்லை கேட்கும்போது நாங்க எங்களுக்கு நஷ்டமாகுது, நான் ஒரு மாசம் கழிச்சு நாங்க டிபிசில போடுறோம், எங்களுக்கு வந்து இது கட்டிடுறாங்க, எங்கள்கிட்ட இது வர்றது எப்படி நியாயமாவது நியாயமாவது? அதுக்கு வந்து அரசாங்கத்தை தான் அவங்க கோரிக்கை வச்சு கேட்கணும். அரசு ஊழியரா வர்றாங்க, அரசாங்கத்துடைய நிர்ணயிக்கப்பட்ட ஒரு ஊழியர் அவங்க, அவங்க வந்து அரசாங்கத்தை தான் கோரிக்கை முடியும். நாங்க பழி வாங்க முடியாது சார். எப்படி சார் நாங்க பழி வாங்க முடியும்?
இல்ல, நீங்க பழி வாங்கணும்னு சொல்லல, அந்த கோரிக்கை நீங்களே வைக்கலாம்ல.
ஆஹ்
இப்ப சுமை தூக்கும் தொழிலாளர்கள் யாரும் வந்து வெளியூர்காரங்க கிடையாது, உங்க ஊரை சார்ந்தவங்க, உங்க பங்காளிங்க தான் மூட்டை தூக்க போறாங்க உங்க ஊர்ல இருக்கக்கூடிய டிபிசில. அப்ப அவங்கள்ட்ட நீங்க பத்து ரூபா கூட வாங்குறீங்க, கொள்ளையடிக்கிறீங்கன்னு எப்படி நீங்க போராட முடியும்?
நீங்க அதுதான் அதுல ஒரு கணக்கு சொன்னேன் நான். நாங்க வந்து சுமை தூக்கும் தொழிலாளர்களையோ இல்ல அங்க வேலை பார்க்குற பட்டியல் எழுத்துறையோ துணை எழுத்துறையோ நாங்க குறை சொல்லல.
ம். ம்.
நீங்க நல்லா அதுல கவனிக்கணும்.
இல்ல, அவங்க வழியா தானே அந்த காசு வாங்குறாங்க. நீங்க நாற்பது ரூபா யார்கிட்ட கொடுக்குறீங்க?
இல்ல வாங்குறாங்க, அதை வந்து அவங்கள பழி சுமத்துறாங்க ஒழிய ஆனா அவங்க மூலியமா வாங்கி கொளிக்கிறது யாருன்னு கேட்டா, ஆமா,
நீங்க நாங்க மேலதிகாரிட்ட நீங்க நாற்பது ரூபா கொடுக்கறது கிடையாது. நீங்க சொல்லக்கூடிய அந்த சுமை தூக்கும் தொழிலாளர்கிட்ட தான் நீங்க கொடுக்குறீங்க.
கீழ்மட்டத்துல உள்ள கீழ்மட்டத்துல உள்ளவங்க, ஆஹ் அதுதான் அவங்களுடைய டெக்னிக்கு.
சரி. ம்.
நீங்க அதுதான் டெக்னிக்குங்கிறேன். அதாவது பழி சுமத்துறது இவங்க, பழிய சுமக்கிறது பூரா இவங்க சார். ஆனா இவங்க நாங்க சுமைதுக்கும் தொழிலாளர்கள் சாப்பிட்டு போனா கூட நாங்க விட்டுட்டு போறோம் விவசாயி, நம்மளோட சேர்ந்து சொந்தக்காரங்கள பந்தக்காரங்களா விட்டுருங்க, உழைக்கிறாங்க, கூலி இது பண்றாங்கன்னு.
ம்.
ஆனா இது வந்து நான் மேல்மட்டத்துல போயிட்டு இருக்கு.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபா சம்பளம் வாங்குறவங்கள்ட்டையும் அரசு அரசியல்வாதிகள்ட்டையும் போயிட்டு இருக்குன்னு எனக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுது.
ம்.
ஏன்னா அவங்க வந்து கண்டுக்காததுனால இது வந்து மேல்மட்ட லெவல்ல, அதான் சொல்றேன் சார், ஒரு நாளைக்கு ஒரு குடி பழங்குதுன்னா எங்கேயோ போய் தட்டுது சார்.
ம். ம்.
அது இந்த லஞ்ச பணம் வந்து எங்கேயோ போய் யாருக்கோ போய் சேருது. அதனாலதான் இது வந்து இந்த ஒழிக்க முடியாமலாம் ஒண்ணு இல்லை சார். அரசாங்கம் நினைச்சுன்னா ஒண்ணும் இல்லை. ஒரு டிபிசில லஞ்சம் வாங்குற அதிகாரியை பிடிச்சிருங்க, உன் குடும்பத்துக்கே நம்மளுக்கு எந்த விதமான அரசு சலுகையும் கிடைக்காது, உன் குடும்பமே எதுவும் அரசு வேலைக்கு வர முடியாதுன்னு நீ ஒரு டிபிசி நடவடிக்கை எடுக்கும் சார், டோட்டலா எல்லாம் கம்ப்ளீட் ஆயிரும் சார்.
உங்க உங்க டெல்டா மாவட்டத்துல தான் இப்ப நீங்க சொன்ன மாதிரி இந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில இதே போல வந்து பட்டியல் இந்த எழுத்தரா இருந்தவங்க ஒரு ஐநூறு பேருக்கு மேல நீதிமன்ற சமீபத்துல வந்து நடவடிக்கை எடுத்திருக்கு.
ஆமா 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 ஆ
அவங்கள வந்து நிரந்தரமா பணி நீக்கம் செய்யணும்லாம் சொல்லி இருக்குது.
சரி.
அப்ப திரும்பவும் பாதிக்கப்படுறது இவங்க தானே பாதிக்கப்படுறாங்க.
நான் என்னென்ன சொல்றேன் சார், இப்ப நான் ஒரு இதுல இருக்கேன்னா எனக்கு பத்தாயிரம் சம்பளம், எத்தனையோ இளைஞர்கள் வந்து படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்காங்க சார். இந்த பத்தாயிரம் சம்பளம் கொடுத்தா கூட நான் வேலைக்கு வர்றேங்கிற தயாரா இருக்காங்க. இதெல்லாம் வந்து அவங்க சம்மந்தப்பட்ட விஷயம், விவசாய சங்கம் சம்மந்தப்பட்டதுலயோ விவசாயிகள் சம்மந்தப்பட்டதே கிடையாது. நீங்க வேணா மனிதாபிமான நம்ம என்ன பேசலாம் முடிய, ஆனா அதை அவங்க கோரிக்கை வைக்க வேண்டியது அவங்க தொழிற்சங்கத்திட்ட, அரசாங்கத்திட்ட.
ம்.
அதற்காக வந்து நாங்க விவசாயிகிட்ட வந்து நாங்க ஐம்பது ரூபா புடுங்குறாங்கிறது எந்த வகையில நியாயமா இருக்கு அப்படின்னு சொல்லுங்க. விவசாயிகள் வந்து நம்ம எங்களை லாபத்துல இருக்கிறோம்னு சொன்னா கூட பரவாயில்ல, அது வந்து சட்டத்துல இடம் கிடையாது. நாங்களே நஷ்டத்துல இருக்கோமே, நாங்களே வந்து பொழைச்சு வந்தா போதுங்கிற மாதிரி இருக்கும்.
இப்ப இந்த டிபிசில இருக்கக்கூடிய இப்ப எதிர்கொள்ளக்கூடிய சிக்கல்கள் என்ன, அதை சுருக்கமா, அதற்கு வந்து அரசு என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு நீங்க விரும்புறீங்க? நிறைவா சொல்லுங்க, முடிச்சுக்கலாம்.
ஒண்ணுங்க சார், இப்ப வந்து நேரடி நெல் கொள்முதல் வந்து என்னன்னா, எங்கெங்க அறுவடை அதிகமாயிட்டு இருக்கோ அந்த பகுதிகளில் கூடுதல் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் ஓப்பன் பண்ணுவோம்.
ம். ம். ஒண்ணு.
ஓப்பன் பண்ணிட்டு நெல்லை வந்து தொய்வு இல்லாம, இது ஒண்ணு ஆயிரம் சிப்பம் தானே ஒண்ணு கணக்கு கிடையாது.
ம். ம்.
அமைச்சர் சொன்னாங்க ஆயிரம் சிப்பம் கொள்முதல் பண்ண சொன்னேன், ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம்லாம் பிடிச்ச காலம்லாம் உண்டு. அது மாதிரி பிடிக்கலாம், ஒண்ணும் தப்பு இல்லை.
ம். ம். ம்.
பிடிச்சிட்டு அந்த நெல்லை வந்து அங்க பிடிக்கிறாங்க பாருங்க, கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லை வந்து கிடங்குக்கு உடனே அனுப்பணும்.
ம்.
ஏன்னா அது வந்து நிறைய இடத்துல வந்து நேரடி நெல் கொள்முதல் வந்து கட்டடங்கள் கிடையாது, மேல செட்டு கிடையாது, விவசாயிகள் கொண்டு போற நெல்லுக்கு தார்பாய் கிடையாது, அவங்க பிடிச்சி வச்ச நெல்லுக்கும் தார்பாய் கிடையாது.
ம். ம். ம்.
எல்லா டிபிசி இப்ப நிறைய டிபிசி பாத்தீங்கன்னா தார்பாயே இல்லாம சும்மா முட்டை இல்லை தான் அடிப்பாங்க. அதுதான் ஒரு வகையில் அவங்களும் பாதிக்கப்படுறாங்க.
ம்.
அதுக்கு தார்பாய் கொடுக்கணும். உடனே கிடங்கு ஏத்திட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, பிரச்சனை கிடையாது. அதற்கு என்ன இடர்பாடுகள் இருக்குன்னு அதிகாரிகள் தான் கண்டுபிடிக்கணும். அந்த கிடங்குக்கு போகாது, லாரி அனுப்பாது, அது அவங்களோட வேலை, விவசாயியோட வேலை எங்களுக்கு நெல் போடுறது.
ம்.
அதை உடனே அவங்க நெல்லை ஏத்தி கிடங்கு கொண்டு போயிட்டாங்கன்னா இந்த பட்டியல் எழுத்தரு, துணை எழுத்தரு, காவலர் இவங்க பாதிக்கப்பட்ட மாட்டாங்க.
சரி.
அந்த துறைமுக எல்லாரும் கொஞ்சம் நிம்மதியா இருப்பாங்க.
சரி.
ஏன்னா அவங்களுக்கு வந்து இருக்க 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 அவங்களுக்கு வயிற்றுல நெருப்பு கட்டின மாதிரி. ஏன்னா எல்லாமே பணம் இல்ல, ரெக்கவரியில போட்டு எங்களை தீட்டிடுறாங்க, நாங்க சம்பளம் வாங்குறதுக்கு முன்னாடி நான் கட்டுறோம்னு சொல்றது காரணம் அதுதான்.
சரி.
அது வந்து அரசோட தவறு.
ம்.
அரசு அதிகாரிகள் என்ன பண்ணணும், துரித நடவடிக்கை எடுத்து நெல்லுக்கு கிடங்குக்கு போற நெல்லை உடனே ஏத்திட்டணும்.
ம்.
விவசாயிகிட்ட இருந்து கொள்முதலை வந்து அதிகப்படுத்தணும். எங்களுக்கு வந்து இந்த எழுநூறு சிப்பம் பிடிக்காது, ஆயிரம் சிப்பம் பிடிக்காது, வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு சிப்பம், ஆயிரத்தி எழுநூறு சிப்பம் ஒண்ணும் இல்லை சார்.
ம்.
ஒரு இருபது நாள் ஒரு பகுதி வந்து ஒரு இருபது நாள் சேர்ந்து ஒரு மாசம் சார், அவ்வளவுதான் அறுவடையே முடிஞ்சிருச்சுன்னா அடுத்த பகுதி எங்க அறுவடையாவது அங்க கொண்டு போயிடுறோம், அவ்வளவுதான்.
ம். ம்.
இது அந்த அதிகாரிகள் கஷ்டப்படுறது அந்தந்த மாவட்டத்துல ஒரு இருபது நாள், இருபத்தஞ்சு நாள், ஒரு மாசம், அவ்வளவுதான். இதுல வந்து கூடுதல் கவனம் செலுத்தி பண்ணிட்டாங்கன்னா எங்களுக்கு நிம்மதியா இருப்போம். நாங்க விவசாயிகள் போய் நாங்க இப்ப நாலு மாசம் கஷ்டப்பட்டு நெல்லை கொண்டு போட்டு அங்க பதினஞ்சு நாள் இருபது நாள் இருந்து நொந்து நூலாகி உங்களுக்கு கிடைக்கிற லாபம் தானே பரவாயில்ல, எங்களுக்கு லாபமே இல்லாத இடத்துல போய் நாங்க எல்லாத்தையும் விட்டுட்டு இழந்துட்டு ரொம்ப துர்க்கா நிலைமைக்கு, அதாவது எப்படின்னா ஒரு இந்த நிலைமைக்கு ஆகி ஆளாயிட்டோம் நாங்க.
ம். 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 ம்.
பாவப்பட்ட ஜென்மம் விவசாயிகள்ங்கிற மாதிரி ஒரு துர்க்கா, அதாவது சோறு போட்ட நெற்களஞ்சியம் வந்து இன்னைக்கு விவசாயிகள் வந்து எப்படின்னா பாவப்பட்ட ஜென்மம் ஆயிட்டாங்க தஞ்சாவூர் காவிரி டெல்டாவில்.
சரி.
ஒண்ணுமே லாபம் இல்லாத ஒரு நஷ்டமான ஒரு தொழிலை வீம்புக்காக எங்க தாத்தா பண்ணாரு, எங்க அப்பா பண்ணாரு, இப்ப நானும் அப்படிதான் சார் பண்ணிட்டு இருக்கேன். இதை விடக்கூடாது, இந்த பாரம்பரியம், நான் விவசாயி அப்படின்னு சொல்றதுல பெருமைப்படுறேன் நான்.
ம். ம்.
அந்த இதை வந்து நாங்க பண்ணிட்டு இருக்க முடியாது, வீம்புக்காக தான் பண்ணிட்டு இருக்க முடியாது.
ம்.
எங்களுக்கு சுத்தமா லாபமே கிடையாது.